பொதுவாக இன்றைக்கு தமிழக மீனவர் பிரச்சனை குறித்து நிறைய பேச வேண்டியிருக்கு. குறிப்பாக சொல்லப்போனால் இன்றைக்கி மீனவர்களுடைய கடலோர மாவட்டங்களே ஒரு பதினாலு கடலோர மாவட்டங்கள், இதர பகுதி இதர பகுதி உள்நாட்டு மீனவர்கள் தனியாக இதர பகுதியில் இருக்காங்க. இது ஒட்டுமொத்த மீனவருடைய வாழ்க்கை என்பது மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி வருது. குறிப்பாக கடலோர மாவட்டங்களில் கடல் வளம் மீன் வளத்தை பாதுகாப்பதற்காக தமிழக அரசு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணு உருவாக்கிக்கூடிய உருவாக்கிய மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் முறையாக அமல்படுத்தப்படாததாலும் அந்த சட்டங்களில் அவ்வப்போது ஏற்படுத்தப்பட்ட திருத்தங்களாலும் இன்றைக்கு மீனவருடைய வாழ்க்கை மிகப்பெரிய கேள்விக்குறியாக மாறி இருக்குது. குறிப்பாக சொல்லப்போனால் எண்பத்தி மூணு கடல் மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தில் விசைப்படகுகள் போன்ற தொழில் செய்வது எப்படி, நாட்டு படகுகள் மற்றும் வள்ளங்கள் தொழில் செய்வது எப்படின்னு சில விஷயங்கள் முறைப்படுத்தப்பட்டிருக்கு. அந்த முறைப்படுத்தப்பட்ட விஷயங்கள் முறையாக ஃபாலோ பண்ணியிருக்கானா கிடையாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த சட்டங்களை மீறுவது என்பது வாடிக்கையாக வைத்திருக்கும் போது அதற்கு சாதகமாக நடந்து கொள்வது என்பதை தமிழக ஆட்சியாளர்கள் தொடர்ச்சியாக வாடிக்கையாக வைத்து வருகின்றனர். அதனுடைய விளைவு இன்றைக்கு ஒட்டுமொத்த மீன்பிடி தொழிலுக்கும் மிகப்பெரிய பாதிப்பாக மாறியிருக்கிறது. அப்போ இந்த சூழ்நிலையில் நாட்டுப்படகு மீனவர்களுடைய வாழ்க்கை தரத்தை உயர்த்துறதுக்கு ரொம்ப இன்னும் கூடுதலாக கவனம் செலுத்த வேண்டியது ரொம்ப மிகவும் அவசியமாக இருக்குது. அதில் ஒன்றிய அரசும் சரி மாநில அரசும் சரி கூடுதல் கவனம் செலுத்த வேண்டியது மிக மிக அவசியம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, குறிப்பாக சொல்லப்போனால் இந்த மீனவருடைய அதிகபட்ச மீன்பிடிப்பு கரையிலிருந்து ஐந்து நாட்டிகள் தொலைவில் மீன் பிடிக்கலாம்னு சட்டம் சொல்லுது. ஆனால் இவர்கள் அதிகபட்சம் ஒன்று முதல் மூன்று நாட்டிகளுக்கெல்லாம் தொழில் பண்ணுறாங்க. ஏன்னா அதுக்கு மேலே தொழில் பண்ண முடியாது. ஆனால் அந்த தொழில் பண்ணுற இடங்களிலும் கூட விசைப்படகுகளை பொறுத்தவரை அவர்களுக்கு இந்த இலங்கை கடல் பகுதியில் பிரச்சனை அதிகமாக இருக்குது, இதர பகுதியில் பிரச்சனை அதிகமாக இருக்குது. வேறு அவங்க என்ன செய்றாங்கன்னா வேறு இந்த பகுதியில் கடை கரையோரத்தில் மீன் பிடிக்கிறாங்க. ஆனால் கரையோரத்தில் விசைப்படகுகள் பயன்படுத்தக்கூடிய இழுவலை மீன்பிடிப்பு என்பது பயன்படுத்தக்கூடாது. பயன்படுத்தினால் கடல் வளமும் மீன் வளமும் அழியும். இந்த அதை கடலை கரையோரத்தை நம்பி இருக்கக்கூடிய மீனவர்களுடைய வாழ்வாதாரம் பாதிக்கப்படும் என்பதற்காகத்தான் அவர்கள் ஐந்து நாடுகள் அங்கிட்டு தொழில் பண்ணணும்னு சில சட்ட விதிமுறைகள் இருந்துச்சு. ஆனால் அவர்களுக்குள்ள நெருக்கடியில் அவர்கள் கரையோர மீன்பிடிப்பில் ஈடுபடும் போது இரண்டு மீனவர்களுக்கான பிரச்சனை மோதலாக மாறுது. அப்போ இந்த சூழல் அரசு என்ன செய்யணும்? இந்த மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டங்கள் கொண்டு வரப்படும் போது மீனவர்களுடைய கருத்துக்களை கேட்கணுமா வேணாமா? எதுவுமே இல்லாமல் குத்து மதிப்பாக நாலு சுபத்துக்குள்ள உட்காந்து நீங்களே ஒரு முடிவெடுத்தீங்கன்னா இன்னைக்கு என்ன பாதிப்பு வராது? பாக் சரஸ்வதி கடல் பகுதி என்பது அதிகபட்சம் ஒரு நாற்பது அடிக்கு மேலே ஆழமே கிடையாது. அதிக ஆழமே கிடையாது. அதிகபட்சம் எங்கேருந்து த தனுஷ்கோடியிலிருந்து கோடியக்கரை வரையிலான ஆறு மாவட்டங்கள் உள்ளடக்கிய பகுதியில் அதிகபட்சம் ஆழம் என்பது நாற்பது அடிக்கு மேலே கிடையாது. அது இலங்கை கடல் பகுதிக்கும் பொருந்தும். அப்போ ஆழம் குறைவான அந்த கடல் பகுதியில் அரசு நிறைவேற்றியுள்ள இந்த மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டம் கொண்டு வந்த திருத்தங்கள் என்பது மிக ஒரு முக முறையாக பரிசீலிக்கப்படாத ஒரு திருத்தம். குறிப்பாக சொல்லப்போனால் விசைப்படகுடைய நீளம் பதினஞ்சு மீட்டர் இருக்கணும்னு பழைய சட்டம் எண்பத்தி மூணு சட்டம் சொல்லுது. விசைப்படகுகள் பயன்படுத்த குதிரை திறன், இன்ஜினுடைய குதிரை திறன் நூற்றி இருபது ஹார்ஸ் பவர் இருக்குன்னு சொல்லுது. அதை மீறி அவர்கள் தொழில் செய்யும்போது அதை கண்காணித்து முறைப்படுத்த வேண்டியதற்கு பதிலாக குறிப்பாக சொல்லப்போனால் இன்னும் சொல்லப்போனால் ரெண்டாயிரத்தி ஒன்பது இலங்கையில் உள்நாட்டு போர் முடிந்த பிறகு இலங்கை மீனவர்கள் நம் மீனவர்கள் பேச்சுவார்த்தை நடத்த வந்தபோது கூட சில விஷயங்கள் முன்வைத்தார்கள். அப்படி எப்படின்னா இழுவலை மீன்பிடிப்பு எங்கள் நாட்டில் கிடையாது, ஆனால் நீங்கள் படிப்படியாக குறைச்சி ஒரு வருஷத்தில் குறைக்கணும். அதற்கிடையில் எங்களுக்கு வாரத்தில் ரெண்டு நாள் மட்டும் சொல்லியிருக்குவாங்க, மீதி மூணு மற்ற நாள் நாங்கள் தொழில் பண்ணுறோம் அப்படின்னு சில விஷயங்கள் உடன்பாட்டுக்குள்ள வந்தாங்க. ஆனால் அவர் சொன்ன ஒரு கண்டிஷன் என்ன, தயவுசெய்து உங்கள் நாட்டில் தடை செய்யப்பட்ட ரெட்டமடி மீன் பிடிப்பு ரெட்டமடி வலையை பயன்படுத்தாதீங்க. உங்கள் நாட்டில் சொன்ன மாதிரி மூணு நாட்டிகள் வரக்கூடாதுன்னு சொல்லியிருக்காங்களே, எங்கள் நாட்டில் குறைந்தபட்சம் அந்த சட்டத்தையாவது ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு சொன்னாங்க. அதை நம்ம மீனவர்கள் ஒரு கணிசமான பகுதியில் ஏற்றுக்கொள்ளலை. ஏற்றுக்கொள்ளாத விளைவு இன்னைக்கு என்னாச்சுன்னா, அதுவும் பத்தா ஏற்றுக்கொள்ளாத விளைவு என்னாச்சுன்னா இன்னைக்கு ஒட்டுமொத்த மீன்பிடி தொழிலுக்கும் ஆபத்தாக மாறிடுச்சு. இந்த கொடுமை போதாதுன்னு சொல்லி ரெண்டாயிரத்தி பதினாலுல ஒரு திருத்தம், ரெண்டாயிரத்தி பதினாறுல ஒரு திருத்தம், இந்த திருத்தங்கள் எல்லாம் திட்டமிட்டு கொண்டு, அதாவது சரியாக யோசனை செய்யப்படாமல் கொண்டு வரப்பட்ட திருத்த திருத்தங்கள் இன்னைக்கு. அதனால ஒட்டுமொத்த மீனவர்கள் வாழ்வாதார கேள்விக்குரிய மாதிரி நிற்கிது. இது போக பற்றாக்குறைக்கு பார்த்தீங்கன்னா கடற்கரை ஓரங்களில் ரிசார்ட் அமைக்கக்கூடாது, இறால் பண்ணைகள் அமைக்கக்கூடாது. இதெல்லாம் வந்து அந்த கடற்கரை ஓர கடற்கரை ஓரங்களை கடல் அந்த கடற்கரையோர கிராமங்களையும் அந்த பகுதி மக்களையும் பாதுகாப்பதற்காக நல்ல விஷயங்கள். ஆனால் இன்னைக்கு நிலை நிலைமை என்ன? இரநூறு மீட்டரில் முதல் சொன்னாங்க, இரநூறு மீட்டரில் ஐநூறு மீட்டர் தூரத்தில் எந்த கட்டுமானம் கூடாது சொல்லக்கூடிய இந்த ஒன்றிய அரசு அது கொண்டு வந்த சட்டங்கள் இன்னைக்கு என்ன இருக்குன்னா, அந்த பகுதியில் கூடிய மீனவர்களை அப்புறப்படுத்தி விட்டு கடலும் கடற்கரைக்கும் மீனவனுக்கு சொந்தம்ன்றது ஒரு ஒரு அதுதான் உண்மையான நிலைமை. இவர்கள் கடற்கரை இவர்கள் சொந்தம் இல்லாத மாதிரி கொண்டு போனா கொண்டு போய் சம்மந்தம் இல்லாத இடத்துல கூடிய வீடு வாசலை கட்டி அங்கே குடியேறு, நீ வலை கயிறு எடுத்துட்டு வரணும்னா அங்கேருந்து வா, உன்னை வேன் பிடிச்சிட்டு வான்னு சொன்னா ஏற்றுக்குருவான மீனவன். அப்படி மீனவர்களை அப்புறப்படுத்தி விட்டு அந்த கடற்கரை நிலங்களில் ரிசார்ட் அமைப்பது அனுமதிக்கிறது எப்படி சரியா இருக்கு? பொதுவாக கடற்கரையில் உள்ள மணல் குன்றுகள் அகற்றப்படக்கூடாது. அங்கே முறையாக கடல் அரிப்பை தடுக்கக்கூடிய மரங்கள் நடப்படணும். பனை, சவுக்கு போன்ற மரங்களை நடக்கணும். நட்டாத்தான் கடல் அரிப்பு வராது. ஆனால் என்னாச்சுன்னா இந்த ரெசார்ட் அமைக்கக்கூடிய நபர்கள் அந்த கடற்கரை பகுதி நிலப்பகுதியை பூரா ஜேசிபி வச்சு மட்டப்படுத்தினா என்ன ஆகும்? கடல் தண்ணி உள்ள வருமா வராதா? அப்போ நீ ஒரு அந்த பகுதியுடைய பாரம்பரிய மீனவனை, பல தலைமுறை வாழ்ந்து வரக்கூடிய மீனவனை அப்புறப்படுத்தி விட்டு அதே பகுதியில் வணிக நோக்கில் தொழில் செய்யக்கூடிய கார்பரேட் நிறுவனங்கள் அவர்கள் ரெசார்ட் அமைப்பு அனுமதிப்பது முட்டாள்தனம் இல்லையா? அது மீனவர்கள் செய்யக்கூடிய மிக கொடுமை இல்லையா? இது பற்றாக்குறைக்கு பார்த்தீங்கன்னா குறிப்பாக ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளெல்லாம் பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு முழுக்கும் கடற்கரை ஓரங்களில் இறால் பண்ணைகள் இருக்குது. ராமேஸ்வரம் போன்ற பகுதிகளெல்லாம் என்ன கொடுமைனா, கடற்கரையை ஒட்டி கடல் கடல் தண்ணீர் உள்ள வராமல் தடுக்கக்கூடிய தருப்பு அரணா இருக்கக்கூடிய பவள, அதாவது சுண்ணாம்பு பாறைகள், அந்த பாறைகள் உடைக்கவே கூடாது. அந்த பாறைகளை ஒரு ஏக்கர், ரெண்டு ஏக்கர், மூணு ஏக்கர் அளவில் கிட்டத்தட்ட ஒரு நூற்றுக்கணக்கான ஏக்கர் நிலங்களில் இறால் பண்ணையில் ஜேசிபி வச்சு தொடச்சி தோணுற விளைவு அந்த பகுதி வட ராமேஸ்வரம் வடக்கு கடற்கரை பகுதி காணாமல் போயிட்டு இருக்கு. இப்படி முன்னுக்கு பின் முரணான திட்டங்களை அரசுகள் நிறைவேற்றுவதால் ஒட்டுமொத்த மீனவர்கள் வாழ்க்கையும் கேள்விக்குறியாக இருக்கிறது. எனவே தமிழக அரசு உடனடி கவனம் செலுத்தணும். கொண்டு குறிப்பாக சொல்லப்போனால் ரெண்டாயிரத்து பதினொன்று பதினாலு கொண்டு வரப்பட்ட மீன்பிடி ஒழுங்குமுறை சட்டத்தில் கொண்டு வரப்பட்ட திருத்தங்களை திரும்ப பெறுவது குறித்து, அது எந்தெந்த பகுதியில் மட்டும் அமல்படுத்தலாம் என்பது குறித்து ஒரு முறையான திட்டமிடல் வேண்டும். அதற்கு முறையான அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் அமைப்புகளுடைய பல்வேறு இதர பகுதி சார்ந்த தொழிற்சங்கங்களுடைய பிரதிநிதிகள் கலந்து கொள்ள வேண்டும். அந்த பகுதியுடைய பாரம்பரிய மீனவர்கள் கலந்து கொள்ள வேண்டும். இவர்களை ஆலோசனை கேட்டு இந்த சட்டங்களை எப்படி அமல்படுத்தினால் நல்லா இருக்கும்னு கேட்கணும். அது ஒன்று இல்லாமல் குத்தாம் பொத்தாம் பொதுவாக ஏதோ சில சட்டங்கள் நிறைவேற்றக்கூடிய விளைவு இன்றைக்கு மீன்பிடி தொழில் பாதிச்சிருக்கு. அதுபோக கடற்கரையில் கடல் அரிப்பு அதிகரிச்சு நாளுக்கு நாள் அதிகரிச்சிருக்குது. அதை தடுக்கிறதுக்காக ஒரு மிகப்பெரிய அந்த பகுதியில் கடல் அரிப்பை தடுக்கிறதுக்கான வேலைகளை செய்யணும்.
தூண்டில் வலைக்கு தேவையான பகுதியில் தூண்டில் வலை அமைத்து கொடுங்க. சிறு சிறு மீன்பிடி இறங்கு தளங்கள் அமைச்சு கொடுங்க. இது போன்ற திட்டங்கள் ரொம்ப ஆக்கப்பூர்வமான விஷயங்கள் செஞ்சால் தான் நல்லா இருக்கு. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இன்றைக்கி டீசல் பெட்ரோல் டீசல் விலை கூடி போச்சு. பொதுவாக இன்றைக்கி விசைப்படலாம் இயக்க முடியல, நாட்டுப்படகு இயக்க முடியல. அதுக்கான மானியம் என்ன மிக மோசமாக இருக்குது, ரொம்ப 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 கம்மியாக இருக்குது. இன்றைக்கி இருக்கக்கூடிய விலைவாசியில் ஐம்பது சதவீத மானியம் கொடுத்தா தாங்க சரி. எங்க ஆழ்கடல் படகுக்கு வந்து அவங்களுடைய உற்பத்தி விலையை கொடுக்குறீல்ல, டீசல் கொடுக்குறீல்ல, ஏன் அதை அதை அதெல்லாம் அவங்களால எத்தனை பேருக்கு இப்போ லாபம்? கார்பரேட் தானே பொழைச்சிட்டு இருக்கான். பல லட்சக்கணக்கான வாழக்கூடிய மீன்பிடி தொழிலில் அவர்களுக்கு கொடுக்கக்கூடிய டீசலுக்கு ஐம்பது சதவீதம் மானியம் கொடுக்கக்கூடாது. கொடுத்தா அவன் இன்னைக்கு தொழில் நல்லா இருப்பான்ல, நீ புதிய வேலை வாய்ப்பு அவனே உருவாக்கிடுவான் இல்லையா? அதுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தாமல் இப்படி இப்படி இருக்குதுன்ற மாதிரி சரியில்லை. இது போக பார்த்தீங்கன்னா இன்னைக்கு பொதுவாக சொல்லப்போனால் சுனாமிக்கு பிறகு சுனாமிக்கு பிறகு இன்னைக்கு கடற்கரை சூழ்நிலையை மாறி இருக்கு. மாறி இருக்குன்னா அந்த தொ இன்னைக்கு தொழில் தொழிலை வந்து அதுக்கு ஏற்றவாறு மாற்றி அமைக்கணுமா இல்லையா? என்னாச்சு அப்போ இன்னைக்கு? அப்போ அது இன்னைக்கு அது மிக மோசமான சூழ்நிலை இருக்கும். மீனவர் பாதுகாப்பு சட்டங்களை திட்டங்களை உருவாக்கணுமா வேணாமா? அப்போ இன்னைக்கு என்னாச்சுன்னா அப்போ என்ன அது போக இந்த மீனவர்களுக்கான இழப்பீட்டு தொகையெல்லாம் இருக்கு பாருங்க. இந்த ஒருத்தர் கடலில் விபத்தில் இறந்துட்டான்னா அவனுக்கு கொடுக்குறதுனால யானை பசிக்கு சோளப்பொறி மாதிரி மிகப்பெரிய பாதிப்படைந்து வர்றான். அவனுக்கு கொடுக்கக்கூடிய ரெண்டு லட்சம் மூணு லட்சம்னு போதாது. கடலில் இறந்துட்டானா, விபத்தில் இறந்துட்டானா, எந்த சூழ்நிலை இருந்தாலும் சரி கடலில் குறைந்தபட்சம் பத்து லட்சம் ரூபா கொடுங்க. மீனவர்களுக்கான இந்த மீன்பிடி தடைகாலம், குறைவு காலம், இந்த மாதிரி விஷயங்களுக்கு கூடுதல் கூடுதலாக காசு கொடுத்தா என்ன கெட்டு போச்சு? முன்னாடிலாம் நாற்பத்தஞ்சு நாள் இருந்தான் தொழில், முப்பது நாள் இருந்தால் நாற்பத்தஞ்சு நாள் ஆச்சு. இன்னைக்கு அறுபது நாள் கட மீன்பிடி தடை காலத்தை போட்டுறாங்க. அப்படின்னா அவனுக்கு என்ன என்ன சாப்பிட்றது? தொழிலுக்கு போகாத நேரத்தில் அவனுக்கு தொழில் வாழ்வாதாரம் வலிக்கணுமா வேணாமா? அப்போ இப்போ கொடுக்கக்கூடிய பணம் பத்துமா? கூடுதலாக்கணுமா வேணாமா? டபுள் இருமடங்காக்கணும் எல்லாத்தையுமே, தடை காலமாக இருக்கட்டும் குறைவு காலமாக இருக்கட்டும். அதிகமாக தேசிய கடல் மீனவர் சேமிப்பு நிவாரண நிதி என்ற திட்டம் நீண்ட நெடுங்காலம் ஒரே அளவில் இருக்குது. அதை மாற்றணுங்க. என்னங்க நான் ஆயிரத்தி ஐநூறுரூவா மீனவருடைய பங்கு காசான், மாநில அரசு ஆயிரத்தி ஐநூறு, மத்திய அரசு ஆயிரத்தி ஐநூறுன்னு சொல்கிறாங்க. மத்திய அரசு கொடுக்கலான்னு தெரியல, அது நாலாயிரத்தி ஐநூறுரூவா. அது அதெல்லாம் எந்த அதெல்லாம் எந்த விதத்தில் பொருந்தும்? அதெல்லாம் கூடுதலாக இரண்டு மடங்கு மூணு மடங்கு ஆக்கணும், தப்பே இல்லை. அது மாதிரி நெட்டங்களை அது மாதிரி மீனவர்களை பாதுகாக்கக்கூடிய நலத்திட்டங்களாக இருக்கட்டும், மீன்பிடி தொழில் சார்ந்த விஷயங்களாக இருக்கட்டும், மீன்பிடி உற்பத்தி முறைகள் இருக்கட்டும், இது எல்லாத்தையும் முறையாக திட்டமிட்டு நடத்தினால் மீனவர்களையும் தமிழக மீனவர்களும் தமிழக மீன்பிடி தொழிலையும் பாதுகாக்க முடியும். குறிப்பாக இதில் ஒரு பெரிய வேதனையான விஷயம் ஒன்று பதிவு செய்ய விரும்புகிறேன். ஒன்றிய அரசு போடக்கூடிய ரோல் அது ஒட்டு எல்லா பேரையும் பாதிக்கிறதை விட மீனவர்களை பாதிக்கிறதுக்கு வேறு ஒரு நவீன விதமாக யோசிக்கிறாங்க. அவருடைய அவர்கள் பல்லவே குறிப்பாக சொல்ல பண்ண நாகை, கடலூர் அந்த பகுதி மாவட்டங்கள்ல மிகப்பெரிய பிரச்சனை சுருக்குமடி மீன்பிடிப்பு இருக்குது, சுருக்குமடி தொழில் இருக்குது. சுருக்குமடி வேணாம்னு சொல்லி போராடுறான் மக்கள். ஆனால் அந்த சுருக்குமடியால் அது ரெண்டாயிரத்தில் தமிழக அரசால் தடை செய்யப்பட்ட தொழில் சுருக்குமடி சரி, ரெட்டமடி சரி. அவன் ஏன் அந்த சொல்ல அந்த கடல் வளம் அழிக்கப்படுகின்றக்காக தடை பண்ணியிருக்காங்க.
ஆனால் ஒன்றிய அரசு என்ன செய்யலாம், சுப்ரீம் கோர்ட்டில் போய் அந்த மீனவர்களின் வழக்கு தொடு நான் பார்த்துக்கிறேன்னு சொல்லிட்டு உச்சநீதிமன்றத்துடைய ஒன்றிய அரசுடைய வழக்கறிஞர் அந்த சுருக்கு மணி மீன்பிடிப்புக்கு மீன்பிடிப்புக்கு சாதகமான நடவடிக்கைகளை மேற்கொள்றார். இன்றைக்கி என்னாச்சு, உச்சநீதிமன்றம் சில விதிவிலக்கு கூட தொழில் நடைமுறைப்படுத்த அனுமதிக்குது. ஆனால் அந்த விதிமுறைப்படி பிடிக்க முடியும், மீன் பிடிக்க முடியாதுன்ற வேற விஷயம். ஆனால் நம்ம மீனவர்களுக்கு ஏதோ ஒரு சிறு வாய்ப்பு கிடைச்சாலும் பயன்படுத்துவான்ல அந்த தொழில் ஈடுபடக்கூடிய நபர்கள். அப்போ இது வந்து வாக்கு வங்கி அரசுக்காக நடத்தப்பட்ட ஒரு மிக மோசமான விஷயம். ரெட்டமடியை தடை செஞ்சு தமிழக அரசு சட்டம் நிறைவேற்றிருக்கு. ஆனால் ரெட்டமடியை அதை அமல்ப அந்த மீன்பிடி தடையை அமல்படுத்துகிற நடவடிக்கை எடுக்கணுமா வேணாமா? அது எடுக்கலைன்னா எப்படி சரியா இருக்கு? அது எடு எடுக்காத விளைவு என்னாச்சுன்னா அதுக்கு ஆளுங்கட்சியோட தலையீடு. அது எந்த கட்சி ஆட்சி தமிழ்நாட்டில் ஆட்சிக்கு வந்தாலும் சரி, அவர்கள் உடனடியாக அந்த தொழிலை சப்போர்ட் மறைமுகமாக ஆதரிப்பது, அதற்கு அதற்கு பொறுத்து அதுக்கு தே அதற்கு சாதகமாக செயல்படக்கூடிய அதிகாரிகளை அந்தந்த பகுதியில் நியமிக்கிறது. இதெல்லாம் மீன்பிடி தொழிலை பாதிப்புக்குள்ளாக்கிற பல்வேறு பல மிக மோசமான செயல்கள் ஒன்று. வருங்காலத்தில் இதனை சரி செய்வதற்கான முயற்சியை மாநில அரசும் முயற்சிக்க வேண்டும், ஒன்றிய அரசும் கவனத்தில் எடுத்துக்கொண்டு செயல்பட வேண்டும் என மீன்பிடி கூட்டமைப்பு சார்பில் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.